வணக்கம். KB. Sundarambal Erode மாவட்டம் கொடுமுடியில் 1908ஆம் ஆண்டு அக்டோபர் 11இல் கிருஷ்ணசாமி பாலம்மாள் தம்பதிக்கு மகளாக பிறந்தவர் KB. Sundarambal. Velu Nair Rajamani நாடக குழுவில் நல்லதங்காள் நாடகத்தில் ஆண் வேடமேற்று பாடி நடித்து பிரபலமானார். கொழும்பில் வள்ளி திருமணம், கோவலன், பவளக்கொடி உள்ளிட்ட நாடகங்களிலும் நடித்தார். அப்போது ஜி கிட்டப்பாவுடன் இணைந்தும் நடித்தார். இருவரும் 1926ஆம் ஆண்டு திருமணம் செய்தனர். கிட்டப்பா 1933இல் தனது 28 வயதில் மறைந்தார். அப்போது 25 வயதான KB. Sundarambal வெள்ளை புடவை உடுத்தி நடிப்பையும் கைவிட்டார். தொடர் வற்புறுத்தலால் ஜோடியாக நடிக்க மாட்டேன் என்ற நிபந்தனையுடன் நந்தனார் நாடகத்தில் ஆண் வேடமேற்று நடித்தார். ஔவையார், பூம்புகார், திருவிளையாடல், கந்தன் கருணை உள்ளிட்ட பல படங்களிலும் பாடியும் நடித்து புகழடைந்தார். காங்கிரஸ் மாநாடுகளில் பாடிய இவர் சட்ட மேலவை உறுப்பினராகவும் தேர்வானார். பத்மஸ்ரீ உள்ளிட்ட உயரிய விருதுகளை பெற்ற இவர் தனது 71 வயதில் 1980ஆம் ஆண்டு செப்டம்பர் 19இல் மறைந்தார். பழம் நீயப்பா, தகதகவென ஆடவா உள்ளிட்ட பாடல்களால் இன்றும் நிலைத்திருக்கின்றார் KB. Sundarambal. நன்றி.